எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சஷ்டி விரதம் வந்து ஆறாவது நாள், லாஸ்ட் நாள். என்னால் ஆறு நாள் இருக்க முடியாது வீட்டில். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் இருந்தாலே ஆறு நாள் இருக்கிற மாதிரின்னு கோயிலில் எல்லாம் சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு காலையிலேருந்து எதுவுமே தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் பால் மதியம் குளிச்சு குளிச்சுட்டு குடித்தேன். அவ்வளோதான், தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கேன். இப்போ சூரசம்பா முடிஞ்சிருச்சு. அதனால் முடிஞ்ச பின்னாடி குளிச்சுட்டு வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு பாயசம் அம்மா முருகருக்கு ஏதாவது இனிப்பு வச்சு அதை வச்சு நெய்வேத்தி ஏற்றி சாமி கும்பிட்டு தான் சாப்பிட்ணும். நம்ம விரதம் விடணும். சூரசம்பா பார்த்துட்டு குளிச்சுட்டு இப்போது பாருங்கள், இந்த ஜவ்வரிசி பாயசம் செய்யலாம் அப்படின்ட்டு ஜவ்வரிசி பாயசம், ஜவ்வரிசி ஒரு இது டம்ளர் கழுவி போட்டுட்டேன், வச்சுட்டேன். ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி, நாலு டம்ளர் தண்ணியில் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சேமியா, வறுத்த சேமியா போட்டுக்கலாம். சூப்பராக முருகருக்கு இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். காலையிலேருந்து விரதம் இருக்கனால வீட்டில் வேலை சரியாக இருந்தது. அதனால் இன்றைக்கி எந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஒரே ஒரு லைன் பார்த்தீங்கன்னா கூட எல்லாருக்குமே ஆறு நாள் பலன் உங்களுக்கும் கிடைக்கும். நான் வந்து ஆறு நாள் பலன், ஆறு நாள் நம்மளால் இருக்க முடியலன்னு இந்த ஒரு நாள் இருந்தாலே நமக்கு ஆறு நாள் பலன்னு எல்லாம் கோயிலெல்லாம் சொன்னாங்க. அதனால் நான் காலையிலேருந்து ரொம்ப பக்தியோட முருகரை நினச்சி நமக்கு என்ன கோரிக்கை வேணுமோ, என்ன நமக்கு வேணுமோ அதை கேட்டு இன்னைக்கு முருகரிடம் நம்ம காலையிலேருந்து தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கணும். அது மாதிரி நான் ஒரு கோரிக்கை வச்சு இன்னைக்கு காலையிலேருந்து தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கேன். இப்போ அஞ்சு மணி ஆயிடுச்சு. சரி, சாமிக்கு படைக்கிறதுக்காக பாயசம் செய்கிறேன். உளுத்து அம்மா முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்லாம். அதுக்குன்னு தனியாக சாப்பாடெல்லாம் செய்யணும். இன்னும் செய்யலை, இனிமேல் செஞ்சால் செய்கிறேன், இல்லைன்னா ஏதாவது டிஃபன் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நைட்டுக்கு அப்படின்னு இருக்கேன். இதே சரியாக போயிடுச்சு, டைம் சரியாக இருந்தது. எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, நேற்று சண்டே வேறு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து எல்லாம் செய்யறதுக்கு கரெக்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் முருகனுடைய சஷ்டி கவசம் கொஞ்சம் புக்கு எல்லாம் படித்தேன். அது ஒரு அரை மணி நேரம் உட்காந்து படித்தேன். மனசு திருப்தியாக படித்தேன் அம்மாவுக்கு. முடிச்சுட்டு வந்து இப்போது சரிட்டா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இருந்தாலும் தெளிவாக இருக்கேன். அந்த முருகனுடைய ஆசீர்வாதத்தில் காலையிலேருந்து தண்ணிக்கு குடிச்சிட்டு இருக்கனால கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கேன். பயந்துட்டு தான் இருந்தேன். நமக்கெல்லாம் வயசாயிடுச்சு இல்லைங்களா, இருந்தாலும் நம்பிக்கை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இருந்தோம்னா நமக்கு எல்லாமே நல்லா நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு இருந்துட்ட விரதம் அவ்வளோதான். அஞ்சு மணி ஆயிடுச்சு. நம்ம சீக்கிரமாக பாயசம் செஞ்சு ஏதோ ஒரு விருப்பம்னா காரம் செஞ்சு வச்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். வாங்க நீங்களும் இது மாதிரி விரதம் இருக்கிறவங்க. அவ்வளோதான், விரதம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய பேர் எல்லாமே படையல் போட்டு சாப்பாடெல்லாம் இந்த ஆறு நாள் விரதம் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி விரதம் விடுறாங்க. நான்லாம் ஆறு நாள் விரதம் இல்லை, காலையிலேருந்து தான் இருக்கேன். அதனால ஒரு பாயசத்தை செஞ்சு முருகர்கிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்டுலாம் முடிவு பண்ணிட்டேன். வாங்க சூப்பராக சேமியா போ பாயசம் செய்யலாம். ஜவ்வரிசி வச்சுட்டேன். ஜவ்வரிசி சேமியா வெந்துட்டுருக்கு. இந்த பாயசம் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் பேத்தி பேரண்டைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக சரி, குழந்தைங்க தானே, குழந்தையும் தெய்வம் ஒன்று, அதனால அவங்களுக்கு பிடிக்கிறதுனால இந்த பாயசம் செய்கிறேன். சேமியா வந்து ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கு, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நான் நெய் போட முடியாது, ஏன்னா நாங்கள் நெய்யெல்லாம் என்ன சொல்கிறது, பிரியாணிக்கெல்லாம் அந்த நெய்யை தொட்டுட்டோம். அதனால நெய் இல்லாமல் வெறுமையாக பால் ஊற்றி ஏலக்காய் தட்டி போட்டு வெறுமையாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம நெய் இருந்தால் தான் அந்த முந்திரி திராட்சை நம்ம வறுத்து கொட்ட முடியும். நாங்கள் நெய் தொட்டுட்டோம். தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது, தெரியாத பண்ணலாம். தெரிஞ்சு எக்காரணத்தை கொண்டு தப்பு பண்ணாலும் நம்மளை சாமி ஏற்றுக்காது, நம்ம சாமி கும்பிட்றது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இது ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டு பாயசம், அதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் வச்சுருக்கேன், ஃபுல்லாக பால்லேயே பாயசம். இந்த ஜவ்வரிசியும் இதுவும் வேகிறதுக்கு மட்டும் ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரை லிட்டர் பால் வச்சுருக்கேன், எச்சப்படாத அப்படியே ஊற்றி விரதம் விட்டுறலாம். வாங்க நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம். சிம்பிளாக செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றணும் நம்ம. நான் அரை டம்ளர் ஜவ்வரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அது ஜவ்வரிசி வேகிறதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். ஸ்டவ்வு ஸ்லோ வச்சுக்கோங்க. குக்கரில் வச்சிங்கன்னா கூட ஒரு நாலு விசில் மூணு விசில் விட்டாலே கொல கொலன்னு ஆகிடும். நான் குக்கரில் வைக்கல, ஏன்னா குக்கரில் இந்த கறியெல்லாம் செஞ்சதுனால இன்றைக்கி விரதம் இருக்கிறதுனால வேண்டாம், அதான் சொல்கிறேன், தெரிஞ்சு செய்யக்கூடாது. அதனால் இது கறி இல்லாத பாத்திரம், இது பசங்களுக்கு தண்ணி வைக்கிறது, பால் காய்ச்சறது, அதுக்கு தான். அதனால இதில் வச்சுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு திருப்தியாக சாமி கும்பிடுவோம். அவர் முருகர் கட்டாயம் ஏற்றுக்குவார். நாளையிலேருந்து கட்டாயம் சமையல் வீடியோ வந்துடும். இன்றைக்கி ஒரு நாள். நேற்று நிறைய வீடியோ பண்ணோம், வீடியோ எடுக்கலை, எல்லாம் கெஸ்ட்டு வந்ததுனால எடுக்க முடியல. கட்டாயம் இன்னைக்கு முருகருடைய ஆசீர்வாதத்தில் இந்த முறையாவது நானும் காசு வரும், வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம், நூறு டாலர் வரணும், சான்ஸே இல்லைங்க. எட்டி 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 பண்ணால் பத்து நாள் பண்ணால் கூட ஒரு டாலர் வர மாட்டேங்குது. பார்ப்போம், விடாமுயற்சி வெற்றிக்கு வழி. கட்டாயம் எப்படியாவது விடாமுயற்சி பண்ணி ஒரு முறையாவது யூடியூப் காசு வாங்கணும்.
அதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை எனக்கு. நீங்கள்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணீங்கன்னா தான் எனக்கு, நான் அந்த எண்பது டாலர் வந்துட்டேங்க உங்களுடைய ஆசீர்வாதத்தில். இன்னும் ஒரு இருபது டாலர் வந்துட்டா நூறு டாலர், நூற்றி ஒரு டாலரில் காசு வரும். ஃபஸ்ட்டு காசு வாங்கினா சாமிக்கு, ஏழைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு காசு. என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் ஒரு வெற்றிக்குன்னு ஒரு வழி இருக்குது. அது தெய்வத்தால் தான் முடியும். எவ்வளவோ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் ஃபெயிலியர் ஆகிடுது, லாஸ் ஆகிடுது. நான் யூடியூப் நாலு வருஷம் பண்ணுறேன், வெற்றியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். இருபது எழுபது டாலரா எண்பது டாலர் வந்துட்டேங்க. கட்டாயம் இன்னும் இருபது டாலர் சீக்கிரம் எடுத்துருவேன். அது ஒரு வெற்றி தாங்களே, பெரிய வெற்றி. நான் கொஞ்ச நாளாக சரியாக வீடியோ போடாத விட்டுட்டேன். இப்போ எங்கள் கொஞ்சம் வீட்டில் ஏதோ ஒரு இது பண்ணிட்டு, இல்லைன்னா இந்நேரம் வாங்கியிருப்பேன். விடாமுயற்சி பண்ணுறேன் பண்ணுறேன். வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே ஏலக்காய் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உடனுக்குடன் வரும். நிறைய பேர் பெல் பட்டன் டச் பண்ணியிருக்கீங்க, ஓரளவுக்கு நல்லா வீடியோ போயிட்டுருக்கு, அதே தெரியுது. அதே மாதிரி எல்லாரும் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு முறை தான் சப்ஸ்கிரைப் பண்ணோம். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. லைக் எத்தனை வேணாலும் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் மட்டும் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணிங்கன்னா மொதல் நாள் பண்ணுறது ரெண்டாவது நாள் போயிடும். அதனால் வீடியோ பார்த்தா ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் பண்ணவே கூடாது எப்பயுமே. லைக் வேணால் பண்ணலாம். டெய்லி ஒரு வீடியோ பார்க்குறீங்களா, ஒரு லைக் தட்டி விடலாம். பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோ உன் செ உங்கள் செல்லுக்கு உடனுக்கே வரும். பால் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பால் இல்லை, ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். நல்லா பால் திக்காக இருக்குது. ஒரு அரை டம்ளர் தண்ணி வேணால் கூட ஊற்றிக்கோங்க. நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா நல்லா இருக்குது. இப்போது இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்தேன் ஜவ்வரிசி, அரை கிண்ணம் சேமியா போட்டுக்கிறேன். சேமியா போட்ட உடனே கிளறுங்க. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இல்லை சேமியா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிரும். நல்லா ஸ்பீடாக நல்லா அப்படி கிளறி விட்டிங்கன்னா சேமியா பிரிஞ்சிடும். நம்ம அப்படியே கொட்டின உடனே விட்டுட்டோம்னா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். ஒரே கொதி தான். இப்போ நம்ம பால் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். முந்திரி திராட்சை நெய் இருந்து நல்லா நெய்யில் வறுத்து முந்திரி திராட்சை போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நெய் இருக்குது, ஆனால் அதுதான் சொன்னாங்களே பிரியாணிக்கு தொட்டுட்டோம், அதனால் அது போட முடியாது. ஏலக்காய் தூளே இருக்குது. ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்ல வாசனை.
நம்ம எதுவுமே போடல கூட ஏலக்காய் பால் நிறையா ஊற்றுனா நல்லா டேஸ்ட். பாருங்க, எல்லாம் வெந்துருச்சு, நல்லா நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். அது அப்படியே அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வேகணும், அப்படியே வெந்துடும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு போய் சாமி இறக்க போக்குள்ள ஒரு இதில் வந்து முக்கால் கப்பு, ஒரு கப்பு ஜ ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன், அரை கப்பு சேமியா. அதுக்கு இது நிறைய வலிய வலிய சர்க்கரை போடுறேன் பாருங்க. இறக்க போக்குள்ளே போட்டு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல போடாதீங்க, அது பாவு மாதிரி ஆகிடும் கொதிச்சுதுன்னா. சும்மா ஒரு கொதி லைட்டாக, ஒரே ஒரு கொதி. முருகருக்கு ஜவ்வரிசி சேமியா பாயசம் ரெடி. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுட்டேங்க. எதேதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது. அவ்வளோதான், ஒரு ஸ்வீட்டு ஒரு பாயசம். வீட்டில் ஜவ்வரிசி சேமியா இருந்தது, செஞ்சுட்டேன். இந்த கப்பை நாங்கள் வேறு எதுக்குமே யூஸ் பண்ணல, வீட்டுக்கெல்லாம் வீடியோவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அது இனிப்பு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதுலேயே நிறைய ஒரு கப்பு பாயசம் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை கரையட்டும். போற்றி ஓம் சேருகுரு வேளா நித்தம் வருக, சேதியில் வேலவன் சீக்கிரம் வருக, சரவணபவன் சடிதியில் வருக, சர டாராராரா டாராரா சினபவ ரீ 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 சினபவ சரவண வீர நமோ நல்வழி சுகம். ஓம் அருள்வாய் வள்ளி தேவயானே போற்றி போற்றி, சண்முகா போற்றி, மணவாள சண்முகா போற்றி போற்றி. முருகா பாப்பா இந்தா வாடா. பிரணீத், பிரணீத் வா. முருகா
இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா?